இங்கே இந்த வீடியோவில் நீச்சல் குளத்தில் நீந்திட்டு இருந்த ஓர்கா டால்ஃபின் கரையில் இத்தனை பறவைகளை பார்த்ததுக்கப்புறம் சும்மா இருக்குமா, மெதுவாக பக்கத்தில் போகலாம் அப்படின்னு வந்த வேகத்தில் ஒரு பறவையை விருந்தா தூக்கிட்டு போகுது. சும்மா தான் நம்மளை வேடிக்கை பார்க்குது அப்படின்னு நம்பி அந்த பறவைகள் அந்த இடத்துல நின்னது தப்பாக போச்சு. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் ரெண்டு கோலா கரடிகள் ஒரே மரத்தில் இருந்திருக்கு. அந்த மரம் யாருக்கு சொந்தம் அப்படின்னு தான் சண்டை நடக்குது. ஒரு கரடி வேக வேகமாக இன்னொரு கரடியை இழுத்து பிடிச்சி மரத்துல இருந்து கீழே இறக்கி கொண்டு போய் விட்டுட்டு வருது. ரொம்ப அன்பான கியூட்டான விலங்கு அப்படி தான் கேள்விப்பட்டிருப்பான். ஆனால் என்ன ஒரு வில்லத்தனம் பாருங்க. ஏன் மரத்தில் நீ ஏறவே கூடாது அப்படின்னு சொன்னால் எப்படி கீழே கொண்டு இறக்கி விட்டுட்டு அடாவடி பண்ணிட்டு இருக்கு. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் காட்டில் நடக்கிற ஆச்சரியமான சம்பவத்தை தான் பார்க்குறோம். இங்கே நிறைய சிங்கங்கள் பார்க்க முடியுது. இவ்வளோ உயரமான ஒட்டக சிவிங்கியை பார்த்ததும் இந்த சிங்கங்களுக்கு எப்படி ஒரு ஆசை வந்திருக்கு பாருங்க. இதை வேட்டையாடலாமா அப்படின்னு பின்னாடியே துரத்திட்டு வருது. இது ஒரு பெரிய விருந்து, வேட்டையாடினா இத்தனை சிங்கங்களுக்கு திருப்தியாக சாப்பிடலாம் அப்படிங்கிற எண்ணம் தான். ஆனால் கடைசியில் ஏமாற்றம் தான் கிடைச்சிது. உயரமான காலை வச்சிருக்கிற அந்த ஒட்டக சிவிங்கி வேகமாக ஓடி போயிடுச்சு. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற குதிரை அது உண்டு அதோட வேலை உண்டுன்னு அதோட இடத்துல நிற்கிது. இந்த சேவலுக்கு சேட்டையை பாருங்க. பறந்து உள்ளே போய் வேணும்னே இந்த குதிரை கிட்ட வம்பு இழுத்துக்கிட்டே இருக்குது. திரும்ப திரும்ப காலை சுற்றி சுற்றி வந்து கொத்திக்கிட்டே இருந்தால் கோபம் வரதானே செய்யும். ஆனாலும் இந்த குதிரை ரொம்ப தான் பொறுமையாக இருக்குது. எப்போ உதச்சி அனுப்ப போகுதோ தெரியல. இங்கே இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப புத்திசாலித்தனமான ஒரு பறவையை தான் பார்க்குறோம். கையில் கிடைச்ச ஒரு பிரெட்டு துண்டை சாப்பிடாம அதை அப்படியே குளத்துக்கு கொண்டு வந்திருக்கு. அதை அப்படியே குளத்துல போடவும் அதை சாப்பிட்றதுக்கு ஒரு மீன் வந்தது. அப்படியே மீனை விருந்தா தூக்கிடுச்சு. கிடைச்ச பிரெட்டை சாப்பிட்றது புத்திசாலித்தனமா இல்லை அதை வச்சே ஒரு மீனை பிடிச்சி சாப்பிட்றது புத்திசாலித்தனமா? அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஒரு குரங்கு பிடிக்கிறதுக்காக கண்டிப்பாக பிடிச்சே தீரவேணும் மரத்தில் ஏறி இருக்கிற ஒரு சிறுத்தையை பார்க்குறோம். ஆனால் இப்படி மரம் விட்டு மரம் தாவுறதுல குரங்கு கிட்ட போட்டி போட முடியுமா? குரங்கு உச்சி கொம்புக்கே ஏறி இருக்கு. அந்த உச்சி கொம்புக்கு சிறுத்தை ஏறிச்சுன்னா கம்பு ஒடிஞ்சு கீழே தான் கிடக்கணும். எப்படியாவது குரங்கு ருசி பாத்திரலாம்னு நினைச்சது, ஆனால் முடியவே இல்லை. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இதே மாதிரி ஆசைப்பட்ட ஒரு முதலையை தான் பார்க்குறோம். தண்ணிக்குள்ளே ஒரு விலாங்கு மீனை பார்த்ததும் அதை பிடிச்சு சாப்பிட்றதுக்கு இந்த முதலை போகுது. ஆனால் விலாங்கு மீன் கிட்ட ஒரு மின்சார சக்தி உண்டுமா? ஏதாவது ஆபத்து அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அது மின்சாரத்தை செலுத்தும். தொட்டதும் ஷாக் அடிக்க இந்த சக்தியை தாங்க முடியாம முதல்ல அதே இடத்துல படுத்துடுச்சு பாருங்க. முதலைக்கிட்ட எந்த அசைவையும் பார்க்க முடியல. இந்த விலாங்கு மீன் இப்படித்தான் மற்ற மீன்களுக்கு ஷாக்கு கொடுத்து அது கீழே விழுந்ததும் உடனே பிடிச்சு சாப்பிட்ருமா. எங்க இந்த வீடியோவில் பக்கெட் நிறைய தீவனத்தை எடுத்து வச்சுட்டு கோழிகளை கூப்பிட்டுட்டு வந்திருக்கிறாரு சாப்பிட சொல்றதுக்காக. ஆனால் அந்த கோழிகள் பாருங்க, அவர் மேலே இருக்கிற பாசத்துல அவர் பின்னாடியே சுத்திட்டு இருக்கு. பசிச்சா தன்னால போய் சாப்பிடும் போல. ஆளை பார்த்ததுனால சாப்பாடு கண்ணுக்கே தெரியல. ரொம்ப அன்பான கோழிகள் தான். அடுத்ததாக இங்கே இந்த வீடியோவில் இசையை கேட்டு மயங்கி மயங்கி மயங்கியே போன ஒரு மாடை தான் பார்க்குறோம். ஆடுற மாடை ஆடி கறக்கணும், பாடுற மாடை பாடி கறக்கணும்னு சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மையாயிடுச்சு பாருங்க. மாடு பெரிய ரசிகையா இருக்கும் போல. அடுத்ததாக இங்கே இந்த வீடியோவில் அழகா ஊஞ்சலாட்டி விடுற ஒரு ஒட்டக சிவிங்கியை தான் பார்க்குறோம். எப்படி விலங்குகள் கூட விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டு மனிதர்களோட சேர்ந்து பழகுது பார்க்கறதுக்கே ஆச்சரியமா இருக்குல்ல. இங்க இவர் வீட்டுக்கு வந்ததும் வரவேற்கிறதுக்காகவே இந்த வாத்து ஓடி வருமா. எந்த அளவுக்கு பாசம் இருக்குது. அடுத்ததாக இங்கே இந்த வீடியோவில் யானைக்கு நகம் கட் பண்ணி விடுறதை தான் பார்க்குறோம். அதுக்கே ஒரு பெரிய ஸ்டூல் போட்டு அது மேலே காலை தூக்கி வச்சு நகத்தை வெட்டுறதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுச்சு.